நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க சார், நானே பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் தாண்டி சில நேரத்தில் நமக்கு இவ்வளோ லவ் கிடைக்கிது அப்படின்னு பார்க்கும்போது சில நேரம் நானும் உட்காந்து யோசிப்பேன், எதுக்கு சொல்லும் போது லாஸ்ட்ல எதுவுமே ஆன்சர் இல்லாத போது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணி ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும்தான் sir solution.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி offer பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.
வாழ்த்துக்கள் சார். முதல் ரெண்டு படம் நூறு கோடி நூறு கோடி, இது ஹேட்ரிக் நூறு கோடிக்கு வந்து எதிர்பார்க்கலாமா? படம் எப்படி இருக்கு சொல்லுங்க அதை பத்தி.
நடந்தா சந்தோஷமா இருக்கும் சார். கண்டிப்பா படம் நல்லா வந்திருக்கு, இங்க எல்லாருக்கும் நம்பிக்கை இருக்கு. ரொம்ப ஜாலியான படம், ஃபேமிலி எல்லாம் சேர்ந்து பார்க்கக்கூடிய படம். ஸோ தீபாவளியும் வருது, ஒரு செலிப்ரேட்டரி மூட்ல இருக்கும். ஸோ நல்லது நடக்கும்னு நினைக்கிறேன்.
ஸோ ஒரே டைம்ல வந்து ரெண்டு மூவி இல்லையா, எல்ஐகே அண்ட் டியூட் ரெண்டு படமும் போயிட்டே இருந்துச்சு.
ஆமா
பிளஸ் ரிலீஸ் ஆல்சோ வந்து கிளாஷ் ஆகிற மாதிரிலாம் இருந்துட்டே இருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஸோ இந்த கிளாஸஸ் நீங்க எப்படி பாக்குறீங்க? ஏன்னா வந்து இந்த தீபாவளி ரேஸ்ல வந்து இதுக்கு முன்னாடி இது ரொம்ப ரேர், ஒரு ஹீரோவுக்கு ஒரு ரெண்டு படம் அப்படிங்கிற கிளாஸஸ் வந்ததெல்லாம்.
ம் ம்
என்ன அது எப்படி வந்து அந்த news, அந்த டிஜிட்டல் ட்ரெண்ட் இதெல்லாம் எப்படி பாக்குறீங்க?
ஆ
எப்படி இருந்துச்சு அந்த மொமெண்ட்லாம்?
அந்த மொமெண்ட் வந்து ஆக்சுவலா கொஞ்சம் கஷ்டமா தான் இருந்துச்சு. ஐ மீன் ஏன்னா ரெண்டு படம் வந்து ஒரு டைம்ல வர வர வர்றது வந்து நல்லது இல்லை ரெண்டு படத்துக்குமே. ஸோ ஃபர்ஸ்ட் கொஞ்சம் கஷ்டமா இருந்துச்சு. அதுக்கப்புறம் லைஃப்லயே எதுவா எந்த கஷ்டமா இருந்தாலும் அதுக்கு மேல ஒரு பாயிண்ட்ல அக்செப்ட் பண்ணிடுவோம்ல, சரி இதுதான் இருக்கு நடக்க போகுது, நடந்துச்சுன்னா நம்ம அதை எப்படி அக்செப்ட் பண்ணலாம், அதுல இருக்கிற நல்லதெல்லாம் பார்க்க ஆரம்பிப்போம். ஸோ அந்த மாதிரி ஓகே இது வரைக்கும் வந்ததே இல்லைல்ல, வரட்டும், எல்லாரும் பேசுவாங்க, இந்த மாதிரிலாம் யோசிக்க ஆரம்பிச்சேன். பட் மனசுக்குள்ள தெரியும் வந்து இது இல்ல ரெண்டு படமும் ஒன்னா வந்துச்சுன்னா ரெண்டு படத்துக்குமே அது கலெக்ஷனோ இல்லை எதுவுமே கரெக்ட் கரெக்டா இருக்காதுன்னு. ஸோ அதுக்கப்புறம் லைட் டீம் வந்து ஸ்வீட்டா அவங்க வந்து டிசம்பர் எயிட்டீனுக்கு மூவ் பண்ணிக்கிட்டாங்க.
ஓகே.
சார் என்னன்னா தா இப்போ ஒரு கல்யாணம் பண்ணிட்ட பிறகு அதுக்கப்புறம் அந்த குடும்பத்துல நிறைய பிரச்சனை இருக்கலாம் சார். ஃபார் எக்ஸாம்பிள் டௌரி பிரச்சனையோ, இல்லை அந்த கணவர் வந்து மனைவியை வந்து அடிக்கிறதாவோ, இல்லை இப்பெல்லாம் மனைவியும் அடிக்கிறாங்க. ஸோ அதனால இந்த மாதிரி எது ஒரு கல்யாணம் ஆயிடுச்சுன்றதுக்காக ஒரு பொண்ணோ இல்லை ஒரு பையனோ ஆஹ் அந்த வலியெல்லாம் தாங்கிட்டு இருக்கணுன்ற அவசியம் இல்லை. அந்த தாலியை விட அந்த பின்னாடி இருக்கிற அந்த பொண்ணோட மனசுக்கு தான் இன்னும் வேல்யூ அதிகம் அப்படின்னு சொல்லிடுவோம்.
ம், ஆ, க- கணவன் மனைவிக்குள்ளேயும் காதல் இருக்கும்ல, ஸோ ரெண்டுமே வச்சுக்கலாம். ஆஹ் நிறைய நிறைய ரிலேஷன்ஷிப் இருக்கும் சார். மா பையன் மாமா பொண்ணு, அதுக்கப்புறம் பையன் மாமா, அம்மா பையன், இதை பத்தின எல்லாத்தோட சேர்த்துன கதை தான். ஆமாம், அதை தாண்டி இன்னும் ஒரு ஸ்ட்ராங்கான சோசியல் சோஷியல் மெசேஜ்லாம் கூட இருக்கு. இப்போ ஆஹ் இந்த டைமுக்கு ஒரு ரொம்ப முக்கியமான ஒரு இஷ்யூவாக இருக்கும், அதை பேசியிருக்காரு டைரக்டர்.
பிரதீப் சார், ஒரு கேள்வி சார். ஒரு கதாநாயகனா ஃபர்ஸ்ட் டெபியூ வரும்போதே பெரிய ஹிட் கொடுக்கறது ரொம்ப பெருசு, ரொம்ப அது ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். நீங்க டிரெக்டரா ஃபர்ஸ்ட் இருந்தீங்க, ரெண்டு படம் நீங்க பண்ண படம் சக்சஸ்ஃபுல்லா போச்சு. அடுத்தது வந்து நீங்க ஆக்ட் பண்ணும்போது ஃபர்ஸ்ட் படமும் நல்ல box office plus critically acclaimed, second படமும் அதுவே ஆச்சு, மூணாவது படம் தொடர்ந்து இப்படி வரும் அப்படின்னும் போது எப்படி இருக்கு sir? What do you feel about it? ஏன்னா ஒரு புதுமுகத்துக்கு அவ்வளவு சீக்கிரத்துல அந்த ரெகக்னிஷன் கிடைக்காது.
ம் கரெக்ட்.
இன்னைக்கு பாத்தீங்கன்னா தெலுங்குலேயே உங்களுக்கு ஒரு recognition. How do you
ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணுறேன் சார். இதுதான் உண்மை. ஆஹ் எல்லாருக்கும் நடக்கிறது இல்லை. அது நமக்கு நடக்கும்போது சில நேரத்தில் வந்து உட்காந்து யோசிக்க வேண்டியதாக இருக்குது, ஏன் நடக்குது, எதுக்கு நடக்குது. ஆஹ் நிறைய டேலண்ட்ஸ் இருக்காங்க சார், நானே பார்த்துருக்கேன். ஸோ அதெல்லாம் தாண்டி சில நேரத்தில் நமக்கு இவ்வளோ லவ் கிடைக்கிது அப்படின்னு பார்க்கும்போது ஆஹ் சில நேரம் நானும் உட்காந்து யோசிப்பேன், எ- எதுக்கு ஆஹ் சொல்லும் போது லாஸ்ட்ல எதுவுமே ஆன்சர் இல்லாத போது ரொம்ப கிரேட்ஃபுல்லாக ஃபீல் பண்ணி ரொம்ப தேங்க்ஃபுல்லாக இருக்கிறது மட்டும்தான் சார் சொல்யூஷன், அவ்வளோதான்.
Okay, hi Pradeep, this is Rohini from New Indian Express. பொதுவாகவே வந்து பொங்கல் தீபாவளி அப்படின்னாலே பெரிய ஒரு ட்ரெண்ட் செட் வந்து கிரியேட் பண்ணியிருக்காங்க இண்டஸ்ட்ரியை பொறுத்த வரைக்கும். பெரிய படங்கள், ஒரு பெரிய ஹைப் எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அப்படின்னு. பட் இந்த டைம் பொறுத்த வரைக்கும் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்ல எல்லாமே ஜென்சி ஹீரோக்களுடைய கிளாஷாக வந்து இருக்கே. ஸோ அந்த ஒரு காம்படிஷன் வந்து எப்படி பாக்குறீங்க? ஏன்னா உங்க கூட ரிலீஸ் ஆகிற அத்தனை படங்களுமே வந்து பாத்தீங்கன்னா ஜென்சியோட ஃபேவரட்டா இருக்காங்கல்ல, அந்த ஹீரோக்கள் படமா ரிலீஸ் ஆகுது. ஸோ முழுக்க முழுக்க இந்த கிளாஷ் எப்படி பாக்குறீங்க?
ஆ இது ஃபர்ஸ்ட் நான் வந்து இது கிளாஷாக பார்க்கல. ஆம், யாருக்கும் போ- போட்டி இல்லை, எல்லாரும் சேர்ந்து வரும். எல்லா படமும் வ- வெற்றி பெறணும்னு ஆசைப்படுறேன். ஸோ கிளாஷ் நம்ம நான் படம் பார்க்கும்போது ஆ கிளாஷ் அந்த மாதிரி எல்லாம் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ நான் படம் பண்ணும்போது வந்து எனக்கு அது ஒரு மாதிரி கிளாஷாகவே தெரியல. இந்த படமும் ஓடணும், ஏன்னா ஒரு ஒரு படத்துலையும் ரொம்ப எஃபர்ட்ஸ் இருக்கு. ஆஹ் எனக்கு அது புரி புரியுது. ஸோ அதனால ஆனால் என்ன இப்போ ஒரு எங்களுக்கு இப்போ தீபாவளிக்கு ஒரு ஸ்லாட் கிடைக்குது அப்படின்றது ஒரு ரொம்ப ஒரு நல்ல விஷயமா இருக்கு. ஐ மீன் எப்படி சொல்றதுன்னா, ரொம்ப நாள் நம்ம நம்ம படம்லாம் நிறைய படம் நம்ம தீபாவளிக்கு பார்த்திருப்போம். அதுல நம்ம படம் இப்போ தீபாவளிக்கு வருது அப்படின்ற போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
டைரக்டர் பிரதீப்பை வந்து மிஸ் பண்றீங்களா? By any chance any time அவர் சடனா எட்டி பார்க்கறதுக்கான வாய்ப்பு இருக்கா?
வாய்ப்புகள் இருக்கு. நல்ல கதையெல்லாம் எழுதிட்டு இருக்கேன். ஆனா எனக்கு வர கதையை விட நான் வச்சிருக்கிற கதை கொஞ்சம் நல்லா இருக்கணும். இது வர கதையெல்லாம் இந்த மாதிரிலாம் ரொம்ப நல்ல டைரக்டர்ஸ் இந்த மாதிரிலாம் வந்தாங்கன்னா கண்டிப்பா அதை பண்ணுவேன்.
எல்லாருக்கும் வணக்கம். படத்துல பார்த்தீங்கன்னா ட்ரெய்லர்ல நீங்க சோஷியல் மீடியாவோ இல்லை எதையோ நீங்க தேடினீங்கன்னா எண்டில் வர்ற அந்த அலையவ கொலையவ போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா ஹிட் ஆச்சு. அதுல அவங்க கண்ணுல தண்ணியோட இருக்கிற அந்த போர்ஷன் வந்துட்டு ரொம்ப நல்லா போச்சு. அது அவங்களுக்கான ஒரு ப்ரெசன்டேஷனாக தான் இன்டென்ட் பண்ணி தான் அந்த ஷார்ட்டை முடிச்சது. அங்க முடிக்கணுன்ற இன்டென்ஷன்ல வந்துட்டு ஹீரோயினுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுன்றது இருக்கு. அதை தாண்டி இங்க ஏன் இல்லை அங்கே ஏன் இல்லைன்னா அதுக்கு காரணம் இல்லை. ஓவராலா இருக்கான்னா இருக்கு.
பிரதீப் சார், பிரதீப் சார், இந்த இந்த படத்துல இந்த ஆ, நான் தான் இங்க இந்த படத்துல நீங்களும் ஸ்கிரிப்ட் பண்ணிருக்கீங்கன்னு கேள்விப்பட்டோம்.
ஆ ஆ சார், ஆ சுத்தமா இல்லை, ஒரு சீன் கூட இல்லை. இல்லை ஒரு
அப்புறம் அந்த தாடி வச்சு எப்போதுமே நடிக்கிறீங்க, தாடி இல்லாம எப்பயாச்சும் நடிப்பீங்களா?
ஆ நடிக்கலாம் சார். இது என்னன்னா தாடி எடுத்தா ரொம்ப கொஞ்சம் சின்ன பையன் மாதிரி இருக்கேன்னு ஃபீல் பண்றாரு. அதனால வந்து ஆ
ஹீரோ மாதிரி இருக்குமே, ஹீரோ மாதிரி தானே இருக்கும்.
ஆமாம் சார்.
ஓகே, அடுத்த படத்துல ஏதாச்சும் ட்ரை பண்ணுங்க.
சரிங்க சார்.
பிரதீப் சார், நீங்கள் முதல்ல நடிக்க வரும்போது நீங்கள் எப்படி நடிப்பீங்க, திறமை என்ன நிறைய தெரியாது. இந்த மாதிரி ஒரு காலேஜ் ஃபங்க்ஷன்லேயே இந்த பாடி ஷேமிங் கேள்வி பண்ணாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு படம் பெரிய ஹிட் கொடுத்தீங்க, நூறு நூறு கோடி. இப்போ கூட ஒரு சமீபத்தில் ஒரு ப்ரெஸ் மீட்டில் வந்து அந்த உடல் ரீதியாக வந்து நிறைய கொஸ்டின் பண்ணுவாங்க. அந்த மாதிரி கேள்விகளை எப்படி எதிர்கொள்றீங்க, அவங்களுக்கு என்ன பதில் சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
ஒன்றுமே இல்லை சார், எனக்கு பெருசாக அஃபெக்ட் பண்ணுறது இல்லை. எனக்கு முன்னாடி இவ்வளோ லவ் இருக்கும் போது நான் ஏன் சார் அதை பற்றிலாம் யோசிக்கணும்? எதுவுமே சரியாக ஒர்க் அவுட் ஆகல, அதுக்கப்புறம் இந்த மாதிரிலாம் ஒன்று நடக்குதுன்னா அப்போது உட்காந்து யோசிக்கலாம். ஆனால் மக்கள் தான் இவ்வளோ வரவேற்பு தராங்க, அப்போது இது ஒரு பெரிய மேட்டர் இல்லை சார்.
சார், அப்புறம் ரஜினி சார் கமல் சாரும் இணைஞ்சு படம் பண்ணது முடிவாயிட்டு. ஆனால் ரஜினி சார் சொல்லுவாரு, எனக்கு இன்னும் கதை முடிவாகலை, டைரக்டர் முடிவாகலைங்காரு. சப்போஸ் உங்களுக்கு விட்டு கேட்டாங்கன்னா உங்கள்கிட்ட கதை இருக்கா, எந்த மாதிரி ஜானரில் அந்த ரெண்டு பெரிய ஸ்டார் வச்சு படம் பண்ணுவீங்க?
சார் கதை இல் இல்லைங்க சார் என்கிட்ட அந்த மாதிரி. ஆமாம், ரெண்டு பெரிய லெஜண்ட் சார், அவங்க ரெண்டு பேரும் சேர்த்து வச்சு கனவுல கூட யோசிச்சிருக்க மாட்டோம். சும்மா ஜாலியாக வீட்டில் இருக்கும் போதெல்லாம் யோசிப்போம், ரஜினி சாருக்கு இப்படி ஒரு கதை இல்லை அந்த மாதிரிலாம் இருந்து ரஜினி சாரும் கமல் சாரையும் சேர்த்து வச்சு ஒரு கதையை நம்ம அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி யோசிச்சு அந்த மாதிரி ஒரு கதை பண்ணது இல்லை. அண்ட் இப்போதைக்கு நம்ம கான்சன்ட்ரேஷன் ஃபுல்லாக acting sir.
The legend news Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி offer பவுனுக்கு ஆயிரத்தி இருநூறு ரூபாய் தள்ளுபடி அக்டோபர் இருபத்தி ஆறு வரை.